பிங்க் ஆட்டோக்களை ஆண்கள் இயக்கினால் பறிமுதல் செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். முழு தகவலை சொல்லுங்க.
சென்னையில் இளஞ்சிவப்பு நிற ஆட்டோக்களை ஆண்கள் இயக்கினால் ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சென்னை மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சென்னை மாநகர்ல பெண்கள் மற்றும் குழந்தைகள் தனியாக பாதுகாப்புடன் பயணம் செய்ய ஏதுவாக பெண்களுக்கான உதவி எண் மற்றும் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்ட இளஞ்சிவப்பு ஆட்டோ சேவை அப்படிங்கிறது பயன்பாட்டுல இருக்கு. இந்த ஆட்டோக்கள் பெண்கள் தான் இயக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே உத்தரவிட்டிருக்காங்க. ஆனா சென்னையில இந்த இளஞ்சிவப்பு நிற ஆட்டோக்களை ஆண்கள் சிலர் இயக்குவதா அரசுக்கும் சமூக நலத்துறைக்கும் தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. அந்த அடிப்படையில சமூக நலத்துறை சார்பில் சென்னை மாநகர் முழுவதும் ஒரு கள ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த கள ஆய்வுல ஆண்கள் இந்த இளஞ்சிவப்பு நிற ஆட்டோக்களை இயக்குவது கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே சென்னை மாவட்ட ஆட்சியர் இப்போது ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது இளஞ்சிவப்பு நிற ஆட்டோக்களை சென்னையில் ஆண்கள் இயக்கினால் அந்த ஆட்டோக்கள் ஆர்டிஓ மூலம் பதிவு செய்ய பறிமுதல் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் சென்னை மாவட்ட ஆட்சியர் இப்போது கொடுத்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.